Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 40வது சங்கீதம் 1வது வசனம். கர்த்தருக்காய் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, அருமையான வேளையில பொறுமையோடு காத்திருக்கிறதுங்கிறது பெரிய பாடு. ஒரு பஸ்ஸுக்காண்டி காத்திருக்கிறது கூட யோசித்து பாருங்க. யாரோ ஒரு 10 பேர் பஸ் ஸ்டாப்ல நிற்பாங்க, பொறுமையா எத்தனை பேர் காத்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா லெஃப்ட் கேட்டு நான் வரட்டுமா, பக்கத்து ஸ்டாப் வரதான் போகணும், இல்லை பஸ் ஸ்டாண்ட் வர போகணும்னு சொல்லி கையை காட்டி போறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க, காத்திருக்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, அது பஸ்லயா இருக்கிறது, எந்த காரியத்திலயா இருக்கட்டும். ஒரு வேலைக்கு போறோம், வேலைக்கு போறது காரியங்கள் உண்டு, நிறைய கடைங்க, வேலை விஷயத்தமானாலும் சரி, எந்த காரியம் வர பிசினஸ் ஊழியம் எதா இருந்தாலும் சொல்லுவாங்களே அவசர கொடுக்கையா போறாங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் அவசர அவசர அவசரமா ஏதோ ரொம்ப அர்ஜென்ட், ரொம்ப வெரி அர்ஜென்ட். அங்க பார்த்த ஒரு சின்ன காரியமா தான் இருக்கும், ஆனா அவங்க பயங்கர அவசரமா இருப்பாங்க. தேவப்பிள்ளை, எந்த காரியத்துக்கும் பொறுமையோட போனோம். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, பொறுமைங்கிறது அது ஒரு லிமிட் சொல்லுவாங்களே, ஒரு 10 நாள் பொறுமையா இருக்கலாம், ஒரு 50 நாள் பொறுமையா இருக்கலாம், ஒரு வருஷம் 2 வருஷம் 10 வருஷங்கிறது வந்து அதிகமா இருக்கும். ஆனாலும் பொறுமையா இருந்து அந்த தாவீது ராஜா அந்த சங்கீதம் எழுதுறாரு, நான் கர்த்தருடைய சமூகத்தில் பொறுமையாக காத்திருந்தேன். எப்படி? கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சமூகத்துல நீங்க ஒரு காரியம், ஒரு வியாதிக்காக, ஒரு போராட்டத்துக்காக, ஒரு நெருக்கடிக்காக, ஒரு தொழில முன்னேற்றம் இல்லாததற்காக, ஒரு ஊழிய முன்னேற்றம் இல்லாததற்காக, உங்களுடைய ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்குது, அந்த காரியத்துக்காக நீங்க பொறுமையோடு காத்திருந்து ஜெபிக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த செய்தியை கேட்டுக்கிற நீங்க எத்தனை பேர் இந்த நாட்கள்ல உங்க திருமண வாழ்க்கைக்காண்டி காத்திருக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. நீங்க காத்திருக்கிறத ஆண்டவர் அந்த மனுஷன் காத்திருந்தா என்னன்னா அவன் வேற பெருசா நினைக்க மாட்டான். ஆனா ஆண்டவர் நீங்க காத்திருக்கிற ஒவ்வொரு நாளையும் கனப்படுத்தி உங்களை அபரிதமா ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளைகளே, உங்க முன்னிலைமை காட்டில பின்னிலைமை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. உங்கள் காத்திருக்கிறதுக்கு கனத்தை வச்சிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்க எதை குறிச்சு எந்த சூழ்நிலையிலும் ஐயோ இவ்வளவு நாள் நம்ம காத்திருக்கிறோமே, இதுக்கு என்ன, இதற்கு மிஞ்சி என்ன கிடைக்க போகுது, காத்திருந்து காத்திருந்து என் நாட்கள் தான் வேஸ்டா போகுது அப்படி ஒரு நாளும் நினைக்காதீங்க. நீங்க காத்திருந்தா அந்த காத்திருக்கிற பலன் உண்டு. நீங்க ஒரு குழந்தைய ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்குறீங்க, அந்த குழந்தை ஒரு 1ஆம் கிளாஸ் எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்க போகுது. ஸ்கூலுக்கு போற முதல் நாள்லயே ஐயோ எனக்கு என்னால டிகிரி முடிச்சு நான் போனோம், எனக்கு டிகிரி வர என்னால காத்திருக்க முடியாது, இனி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனா இனி செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு வருஷம் காத்திருக்கணும், அடுத்த செகண்ட் தேர்டுக்கு போகணும், ஃபோர்த்துக்கு போகணும், எயித்து போகணும், இதெல்லாம் காத்திருந்து என்னால போக முடியாது, அதனால முதலே எனக்கு டிகிரி முடிக்கணும், டிகிரி முடிஞ்ச உடனே கல்யாணம் பண்ணணும், வேலைக்கு போகணும், கல்யாணம் பண்ணணும் போனா முடியுமா? ஹல்லேலூயா. இந்த பிள்ளைய ஒண்ணு புரிஞ்சுடுங்க, எல்லா காரியத்துக்கும் ஒரு காத்திருப்பு இருக்கு. ஒரு எந்த வேலையா இருந்தாலும் சரி, திருமண காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய எந்த காரியமாக இருந்தாலும் சரி, நீங்க உங்க மனசுல தெரியும் நீங்க எதுக்காண்டி இப்ப காத்திருக்கீங்கன்னு. என்ன காட்டிலும் உங்களுக்கு தெரியும்ல இப்ப எதுக்கு நீங்க காத்திருக்கீங்க. அந்த காரியம் கைகூடி வர்றதற்கு ஒருவேளை 2 நாள் ஆகலாம், 2 மாசம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், 5 வருஷம் ஆகலாம். ஆனா நீங்க காத்திருந்த அந்த இதுக்கு உள்ள பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பஸ்ஸுக்கு காத்திருக்கிறவங்க கூட தேவ பிள்ளைகளே, ஒரு பஸ்ஸுக்கு காத்திருக்கிற ஒரு மனுஷனும் மனுஷி கூட பஸ் எவ்வளோ ஒருவேளை ஒரு 10 நிமிஷம் பிந்தி வரும், இல்லை ஒரு 20 நிமிஷம் பிந்தி வரும். ஆனா கண்டிப்பா பஸ் வராம மட்டும் போகாது. பஸ் கண்டிப்பா பஸ் ஸ்டாப்புக்கு வரும். ட்ரெயினா இருந்தாலும் வரும், பிளைட்டா இருந்தாலும் வரும், எல்லாமே வரும் தேவ பிள்ளைகளே. வராதது ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்துல ஒருவேளை நீங்க வந்து நம்பாத அநேக காரியங்கள் நடந்துக்கலாம். என் வாழ்க்கையில இனி இந்த காரியம் நடக்கவே நடக்காது, யாரு சொன்னாலும் எனக்கு நம்பிக்கையே இல்லை, விசுவாசமே இல்லை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில செத்து போச்சுன்னு நீங்க நினைச்சா கூட உங்களுக்கு ஆண்டவர் நன்மையான காரியத்தை செய்வார். ஏன்னா நீங்க கர்த்தருக்காக காத்திருக்கீங்க பாத்தீங்களா, பொறுமையா இருக்கீங்க பாத்தீங்களா, அதை நினைச்சு ஆண்டவர் உங்களுக்கு கண்டிப்பா உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். நீங்க உங்க பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஐயோ பிள்ளை படிச்சுட்டு வீட்டுல வேலை இல்லாம இருக்குது, ஐயோ டெஸ்ட் எழுதிட்டு அது இது பாஸ் ஆகிருமா ஃபெயில் ஆகும் அப்படி ஒரு ஃபீல் இருக்கு பாத்தீங்களா. அதே மாதிரிதான் ஐயோ பிள்ளை கல்யாணத்துக்கு ரெடியா இருக்குது, இன்னும் சரியான வரன் கிடைக்கலையே, அப்படியே காத்திருக்குதே அப்படி யோசிக்கிறீங்களா? எல்லா காத்திருக்கிறதுக்கும் ஒரு நாள் பலன் உண்டு. அதே இது நீங்க வேத வசனத்துல பாத்தீங்கன்னா தாவீது இருக்கிறாரு. அவரு யோசிச்சு பாருங்க, அவரு வந்து ஒரு மகா ராஜாவுக்கு செலெக்ஷன் ஆயிட்டாரு, அபிஷேகம் பண்ணப்பட்டவர். ஆனா அவருக்கு விரோதியா யாரு? அவருக்கு மாமனார் சவுலை எழும்புறாரு. ஆனா அவர் காத்திருக்கிறாரு, எப்படி ஒரு நாள் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்று. தேவ பிள்ளைகளே, வேதத்திலிருந்து அநேக ஜனங்கள் பெரிய ராஜாக்களானாலும் மந்திரிகளானாலும் எல்லா பெரிய அதிபதிகளானாலும் காத்திருந்தாங்க எல்லா காரியத்தையும். இந்த நாட்களில் பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் பாருங்க, வெளிநாடுகளில் போனா பல லட்சம் லட்சம் கோடிகள் உள்ளவங்கெல்லாம் நம்ம காத்திருந்ததான் பெற்றுக்கொண்டாங்க. யாருக்கும் போனோன்னா அவங்கள ஒரு பெரிய கோடீஸ்வரனா பார்க்கல. அது நம்ம தமிழ்நாட்டுல சரி, இந்தியாவில சரி, உலகம் முழுவதெல்லாம் கோடீஸ்வரங்களும் ஒரு நாள் காத்திருந்து பெற்றுக்கொண்டவங்க தான். சிலவங்க அவங்க சந்ததிகளை தாய் தகப்பன்க அவங்க பெரிய லெவல்ல இருந்தாங்கன்னா அதனால ஈஸியா அவங்களுக்கு கிடைக்கப்படும். ஆனா மத்தவங்க எல்லாம் வெயிட் பண்றாங்க, காத்திருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காத்திருப்பு இருக்கு. நீங்க இந்த நாள்ல எதற்காக காத்திருக்கீங்களோ அந்த காத்திருக்கிறதுக்கு 100க்கு 100 ஆண்டவர் பலன் கொடுப்பேன்னு சொல்லுகிறாரு. ஹல்லேலூயா. இனி உங்க காத்திருக்கிறதுல வீணா அலட்சியம் பண்ணாத மனுஷங்களும் மனுஷங்க அலட்சியம் பண்ணுவாங்க. அலட்சியம் பண்ணாத தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த நாள்ல கர்த்தருக்காக இயேசப்பா, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஆண்டவரே, இந்த அருமையான வேளையில உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே, என்னுடைய காரியத்தில் ஆண்டவரே, நான் எவ்வளவு நாளாக ஆண்டவர் காத்திருந்து காத்திருந்து காலந்துங்கள் சென்று கொண்டிருக்கிறதே ஆண்டவரே. ஆண்டவரே, என் காத்திருக்கிறதுக்கு ஆண்டவரே ஒரு இரக்கம் செய்வீராக தகப்பனே. ஒரு இரக்கம் செய்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற பாதை, உயர்வான பாதை, மேன்மையான பாதையில கொண்டு செல்லுங்க தகப்பனே. இத்தனை நாட்கள் காத்திருந்தது இன்னும் ஒன்று நடக்கவில்லையே ஆண்டவரே. என்னுடைய வேலையில் ஒன்று நடக்கவில்லையே, என் திருமண வாழ்க்கையில் ஒன்று நடக்கவில்லையே ஆண்டவரே, என் கற்பத்தின் கனியில் ஒன்றே இல்லையே தோல்விக்கு மேல் தோல்வி ஆண்டவர் வெற்றி அடைய முடியவில்லையே, அனுதினம் போராடி கொண்டே இருக்கிறேனே தகப்பனே, சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் துடித்து போய் கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒரு இரக்கம் செய்யுங்கப்பா, என்னுடைய காரியத்தை கனம் பண்ணி இறங்குவீராக தகப்பனே. என் வாழ்க்கையில் ஆண்டவரே நான் காத்திருக்கிற காரியத்தில் ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று இயேசப்பா இந்த நாளிலும் எந்தெந்த தேவ பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ இந்த செய்தியை பார்த்து கேட்டு எந்த இடத்துல ஆண்டவரே, எந்த இடத்துல இருந்தாலும், அது ஆஸ்பத்திரியோ வீடுகளையோ ஆண்டவரே வேலை செய்கிற இடங்களோ எங்க இருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் பார்த்து கொண்டிருந்தாலும் தேவ பிள்ளைகளை இறங்கி இவங்க இத்தனை நாட்கள் காத்திருந்ததுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுத்து இவங்களை ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.